ஓசூர் அருகே முறையாக அரசு பேருந்து இயக்கப்படுவதில்லை என குற்றம் சாட்டி நகர பேருந்தை சிறைப்பிடித்து மறியலில் ஈடுபட்ட மாணவர்களால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பேரிகை சாலை, புனுகன் தொட்டி, சித்தன்னப்பள்ளி, முத்தாளி உள்ளிட்ட 15க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் வேலைக்கும் பள்ளி கல்லூரி மாணவர்கள் ஓசூர் பகுதிக்குத்தான் செல்ல வேண்டும் என்கிற நிலை உள்ளது. ஓசூர் பகுதிக்கு செல்ல காலை மாலை இயக்கப்பட்டு வந்த நகர பேருந்து எண் 21 என்னும் பேருந்து கடந்த ஒரு மாதமாக சரியான நேரத்தில் இயக்கப்படுவதில்லை என்கிற குற்றச்சாட்டு எழுந்துள்ள நிலையில் இதனை கண்டித்து பள்ளி மாணவர்கள் புனுகன் தொட்டி என்னும் கிராமத்தில் 21ஆம் எண் பேருந்தை சிறைப்பிடித்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். ஒரு மணி நேரத்திற்கு மேலாக தொடர்ந்த மாணவர்களின் போராட்டத்தால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. பின்னர் போலீசார் பேச்சுவார்த்தைக்கு பிறகு மாணவர்கள் போராட்டத்தை கைவிட்டு சென்றனர்.
மேடம், அவங்க பசங்களுக்கு டைம் பஸ் இல்ல, அவங்க பண்ண
இப்ப யாரும் இல்லாத நின்னுட்டு தான் இருக்கோம் நாங்க. நீங்க எங்கிட்ட சண்டை
ఇప్పుడు మీరు అర్జెంట్ పోవాలా? చూడు, ఆ దావన పోయండి. ఇప్పుడు ఆడ తోటలో పడిచి ఆ వంకల పక్కల దూరి ఇటు పోతా ఆ పక్క.
அது கொடுத்திருக்கிறேன் சார்.
எப்போ கொடுத்துருக்கீங்க?
அது கொடுத்திருக்கிறேன். ஒரு 4 நாளுக்கு முன்னாடி அது கொடுத்திருக்கிறேன்.
யார்கிட்ட கொடுத்துருக்கீங்க?
கலெக்டர் கிட்டே கொடுத்திருக்கேன். கலெக்டர் ஆபீஸ்ல கொடுத்திருக்கேன்.
அது நியாயமானது, அதை கேட்டுக்கலாம்.
அது லெட்டர் கொடுத்திருக்கேன்.
அது
அது கொடுத்திருக்கிறேன். வேணுமென்னா நீங்க போன் பண்ணி டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் கிட்ட கேளுங்க. அது கொடுத்தாச்சு.
அவங்க தான் நம்மளுக்கு அத்தாரிட்டி. வேற யாரும் இல்லை.
ஆமா சார், ஆமா ஆமா, அது கொடுத்தாச்சு, கொடுத்தாச்சு.
மற்றவங்க அந்த பஸ்காரங்க இவங்களெல்லாம் சொல்லி பிரயோஜனம் கிடையாது. பஸ்காரு அவங்கள சொல்லி பிரயோஜனம் கிடையாது. பஸ்கார அவங்க யாரும் ஓட்ட சொன்னா ஓட்டுறான். அவங்களுக்கு என்ன இருக்குது?
சார், நம்மளுக்கு என்ன சார் இப்போ நம்ம
ஸ்கூலுக்கா போற?